மூன்றாவது, நான் கர்த்தர் எதை அங்கீகரிக்கிறார் என்று சொல்றேன். இரண்டு பகுதிகளை சொல்லிட்டேன். மூணாவது பகுதிகளை நான் மூணாவது பகுதியில நான் சொல்றேன். மூணு வசனங்களை சொல்றேன். மூணாவது பகுதியில ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை ஒருத்தர் படிங்க. ஓசியா 14:2.
வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள்.
வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள்.
அவரை நோக்கி, தேவரீர் எல்லா அக்கிரமத்தையும் நீக்கி,
அவரை நோக்கி, தேவரீர் எல்லா அக்கிரமத்தையும் நீக்கி
எங்களை தயவாய் அங்கீகரித்தருளும்.
எங்களை தயவாய் அங்கீகரித்தருளும்.
அப்பொழுது நாங்கள் எங்கள் உதடுகளின் காளைகளை செலுத்துவோம்.
அப்பொழுது எங்கள் உதடுகளின் காளைகளாகிய செலுத்துவோம்.
காளைகளை செலுத்துவோம்.
அல்லேலூயா. வார்த்தையை கொண்டு எவன் திரும்புறானோ அவனுடைய பலிகளையும் ஸ்தோத்திரத்தையும் அவனையும் கர்த்தர் அங்கீகரிக்கிறார். அல்லேலூயா. இங்க என்ன எழுதியிருக்கு? வார்த்தையை கொண்டு திரும்பு, வார்த்தையை கொண்டு திரும்பு. கர்த்தர் உன்னோடு பேசுகிற வார்த்தையை கொண்டு திரும்பு. உன்னோட எத்தனையோ முறை பேசிட்டார், எத்தனையோ முறை பேசிட்டார். நீ வார்த்தையை கொண்டு ஞானஸ்நானம் எடுக்க மனம் திரும்ப மாட்டேங்கிற. நீ வார்த்தையை கொண்டு அபிஷேகம் பெற்றுக்கொள்ள உன்னை அர்ப்பணிக்க மனம் திரும்ப மாட்டேற. வார்த்தையை கொண்டு உன்னுடைய பாவ வாழ்க்கையை விட்டு தேவனிடத்துல ஓடி வருவதற்கு மனம் திரும்ப மாட்டேங்கிற. உன்னுடைய உலக ஜீவியம், உன்னுடைய ஜாதி ஜனம், சொந்த பந்தம், சொத்து சுகம், உனக்குன்னு உலகத்தில் இருக்கிற பாரம்பரியம். பாருங்க, தாமஸ் ஐயா சொல்லினே இருந்தார், எங்க அப்பாவுக்கு கொல்லி வைக்காம நான் என்ன செய்ய மாட்டேன், சர்ச்சில் ஞானஸ்நானம் எடுத்துக்கொள்றேன் நான் பாரு அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தார். அந்த மனுஷனுடைய இருதயம் ஒரு இலகின இருதயம், நல்ல இருதயம். கோடம்பாக்கத்தில் ஒரு நாள் கேட்டார், என்ன பண்ற? அல்லேலூயா. ஐயா எனக்கு டிராயர் இல்லை, இன்னைக்கு வாங்கி கொடுத்தா மனசு சரியா இருக்கு, நான் மாற்றிக்கிட்டு திரு ஞானஸ்நானம் எடுத்துடுறேன் ஒப்பு கொடுத்தாரு. அவங்க அப்பா இன்னும் கொல்லி வைக்கல, நல்லா தான் இருக்கார், இன்னும் நல்லா இருக்கட்டும். இன்னைக்கு ஞானஸ்நானம் எடுத்து விசுவாசியா உட்கார்ந்துருக்கார், நம்ம கட்டுப்பாட்டுக்கெல்லாம் அடங்குறாரு. அவரை கர்த்தர் ஆசீர்வதிப்பாரா இல்லையா? அவரை கர்த்தர் அங்கீகரிப்பாரா இல்லையா? அவர் தான் அங்கீகரிப்பார். இன்னும் யாரெல்லாம் வார்த்தையை கொண்டு திரும்ப மனசு இல்லாம இருக்கீங்க, உங்களை எப்படி கர்த்தர் அங்கீகரிப்பாருன்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு எல்லாம் ஆசீர்வாதம் கொடுக்குறாருன்னு நினைக்கிறீங்களா?
ஆசீர்வாதம் கொடுக்கறதுல எப்படின்னு தெரியுமா? பஸ் ஸ்டாப்ல ஒரு பிள்ளை நின்னுச்சான். அப்பன் தன்னுடைய பிள்ளைய வச்சுக்கிட்டு பக்கத்துல நின்று இருந்தாரா. பிள்ளை கேட்டுச்சா அந்த பக்கத்துல இருக்கிற அல்வா வாங்கி கொடுன்னு. அல்வா வாங்கி இந்த பிள்ளைக்கு கொடுக்கும்போது பக்கத்துல விளையாடிட்டு நின்ன பிள்ளைக்கும் கொடுத்தாராம். அடுத்தது பொம்மை வாங்கி கேட்டுச்சா அந்த பிள்ளை, சொந்த பிள்ளை. இதுக்கு ஒரு பொம்மை வாங்கி கொடுக்கும்போது அந்த குழந்தை பொம்மை இல்லாம இருக்க, அதுக்கு நம்ம சார்பா ஒரு பொம்மையை கொடுப்போம்னு கொடுத்தாராம். இப்படி கொஞ்ச நேரத்துல நிறைய அதுக்கு சேர்ந்து போச்சு. அல்லேலூயா. பஸ் வந்துச்சு, தான் பிள்ளைய தூக்கிட்டு போயிட்டேன். அந்த பிள்ளைய தூக்கல. ஏன்னா அந்த பிள்ளை யார் பிள்ளை? அந்நியம் பிள்ளை. அந்நியம் பிள்ளையை தூக்க முடியாது, அது அங்கீகரிக்கப்பட்ட பிள்ளை இல்லை. இது தன்னுடைய கர்ப்பத்திலிருந்து பிறந்த அங்கீகரிக்கப்பட்ட பிள்ளை. இந்த பிள்ளையை தூக்கி தான் தோல்ல போட்டுக்கிட்டு ஜம்முன்னு பஸ் ஏறி போயிட்டேன். இதுதான் வார்த்தையை கொண்டு திரும்புங்கன்னு சொல்றது. உனக்கு எத்தனை தடவை வார்த்தை கொடுத்தாச்சு? நான் கொடுக்கல, ஆண்டவர் கொடுத்தது. எத்தனை தடவை உனக்கு வார்த்தையை கொண்டு பேசி உன்னை அழைச்சார். என் பிரியமே, நீ மனம் திரும்பு, நீ ரட்சிக்கப்படு, நீ ஞானஸ்நானம் எடு, நீ என்னிடத்துல ஓடி வா, எனக்கு நீ பிள்ளையா மாறிடு, நான் உனக்கு முழு சுதந்திரத்தையும் தாரேன். நீ எனக்கு வந்து அந்நிய பிள்ளையா, அந்நிய எவனோ ஒருத்தவனுடைய பிள்ளையா நீ என்கிட்ட வராத, சாத்தானுடைய பிள்ளையா இருந்துகிட்டு என்கிட்ட வந்து ஆசீர்வாதத்தை மட்டும் பெற்றுக்கொண்டு நீ மறுபடியும் சாத்தான் வீட்லயே போய் குடியிருக்காத, சாத்தான் குடும்பத்திலே குடியிருக்காத, சாத்தான் ஊர்லயே குடியிருக்காத, சாத்தான் ஜாதியிலேயே குடியிருக்காத, என்னுடைய பரிசுத்த ஜாதிக்குள்ள வந்துருன்னு கர்த்தர் எத்தனை முறை உனக்கு வார்த்தை கொண்டு வசனத்தை கொண்டு அழைக்கிறது. வார்த்தையை கொண்டு திரும்புறீங்களா? இன்னைக்கு வார்த்தையை கொண்டு யார் திரும்புறா? வார்த்தை கொண்டு திரும்ப சொன்னாக்கா கசக்குது. அதே மாதிரி விசுவாசிய எத்தனை பேர் பின்வாங்கி திரிகிற? ஆண்டவருடைய வார்த்தை உன்னை எச்சரிக்கும் போது நீ திரும்பி கர்த்தருக்குள்ள வந்து திடப்பட்டு உன்னை அறிக்கை பண்ணி உன்னை ஒப்பு கொடுத்து உன்னை சீர்படுத்தி கொண்டாயா? உன்னை எப்படி கர்த்தர் அங்கீகரிக்க போறா? நீ பரலோகம் போவியா? கர்த்தர் உன்னை கொண்டு பரலோகத்துல பொத்தல வீதி பொத்தல வீதியில நடக்க வைக்க போறாரா? இந்த உலகத்துல 1000 கன்வென்ஷன் அட்டன் பண்ணிருக்கலாம், 1000 பிரசங்கருடைய பிரசங்கத்தை நீ கேட்டிருக்கலாம், 1000 சபை ஏறி இறங்கி இருக்கலாம், 1000 பேர் உனக்கு பாஸ்டரா இருந்திருக்கலாம். இந்த சபை உனக்கு சொல்றது ஒரே ஒரு காரியம் தான், கர்த்தர் உன்னை அங்கீகரிக்கணுமானா, கர்த்தர் உன்னை அங்கீகரிக்கணுமானா நீ வார்த்தையை கொண்டு திரும்பு. அல்லேலூயா. வார்த்தை கொண்டு திரும்புகிறவனை கர்த்தர் கண்டிப்பா அங்கீகரிப்பார். ஆமென். அடுத்தது ஒரு வசனத்தை படிக்கலாம். மல்கியாவின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். மல்கியா 1:13. மல்கியா 1:13.
இதோ இது எவ்வளவு வர்த்தம் என்று சொல்லி அதே ஒரு திரளமாய் பேசி பீருண்டதையும் கால் ஊனமானதையும் நசக்கொண்டதையும்
பெரும் பீருண்டதையும் கால் ஊனமானதையும்
பீருண்டதையும் கால் ஊனமானதையும் நசக்கொண்டதையும் கொண்டு வந்து காணிக்கையாக செலுத்துகிறீர்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
நசல் கொண்டதையும் கொண்டு வந்து காணிக்கையாக செலுத்துகிறீர்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
அதை உங்க கையில் அங்கீகரித்துக் கொள்வனோ
அதை உங்கள் கையிலே அங்கீகரித்துக் கொள்வேனோ என்று கர்த்தர் கேட்கிறார்.
என்று கர்த்தர் கேட்கிறார்.
அல்லேலூயா. கொண்டு வந்தது மோசமானது. ஆனா எடுத்துட்டு வந்து என்ன சொல்றது? இது எவ்வளவு சூப்பரான பணம் தெரியுமா, இது எவ்வளவு சூப்பரான பொருள் தெரியுமா, நீ என்னத்தை கொண்டாந்துருக்க? நசல் கொண்டதையும் கடல் பிடித்ததையும் மோசமானதையும் உனக்கு வேண்டான்னு ஒதுக்கப்பட்டதையும் உனக்கு தூரமா தூக்கி போடுறதையும் நாத்தம் பிடிச்ச அரிசியையும் ஒண்ணுமில்லாம போனதையும் எடுத்துட்டு வந்து இது கர்த்தருக்கு காணிக்கைன்னு கொடுக்குறியே, இது ரொம்ப நல்லது, இது ரொம்ப சூப்பரானதுன்னு கொடுக்குறிய, உன் கையில நான் அங்கீகரிப்பேன்னு நினைக்கிறியா? கர்த்தர் அங்கீகரிக்கிற காணிக்கை எது தெரியுமா? ஆபேலுடைய வாழ்க்கையில பார்த்தோமே, கொழுமையானது, குற்றமற்றது, பிழையற்றது, நசல் இல்லாதது, கடல் இல்லாதது, சொறி இல்லாதது. இன்னைக்கு இங்க காணிக்கை பெட்டியில காணிக்கை போடும்போது கூட நான் இதை மறுபடியும் மறுபடியும் வலியுறுத்துறது காரணம் அதுதான். அசுத்தமான அசிங்கமான நோட்டுகளை இதுக்குள்ள போடுறதுக்கு எப்படி உங்களுக்கு மனசு வருது? அந்த பணத்தை இப்படி பாருங்க, அந்த பணத்துல எவ்வளவு அழுக்கு, எவ்வளவு எச்சி, எவ்வளவு நாத்தம், அந்த பணத்தையே தூக்கி போடுவேன். அந்த அளவுக்கு இருக்குது. அந்த பணத்தை கசக்கி கொண்டு வந்து இதுக்குள்ள போடுறீ எப்படி? அல்லேலூயா. நீ போடுறது சிறிதோ பெரிதோ நல்ல சுத்தமானதை போடணும். கர்த்தருக்கு பிரியமா இருக்கணும், நல்லதை போடணும். ஆண்டவர் அந்த ஆபேலுடைய காணிக்கை முதல்ல ஸ்டார்டிங் ஆதியாகமமே மனிதனுடைய வாழ்வின் ஆரம்பமே அது புரிஞ்சுக்க. கர்த்தர் அங்கீகரிச்சது எதை? கொழுமையானவைகளை, நல்ல மந்தையின் தலையீற்றுகளை. தலையீற்றுனா என்னது? முதன்மையானது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருத்தவங்க கேட்டாங்க, எங்க வீட்டுல கடைசி 2 ஆம்பளை பிள்ளை பிறந்துச்சு, முன்னால 3 பொம்பளை பிள்ளை பிறந்துச்சு, இப்போ முதலாவது கர்த்தருக்கு கொடுக்கணும், பொம்பளை பிள்ளையை தானே கொடுக்கணும் அப்படின்னு. பொம்பளை பிள்ளைய கொடுக்கறது இல்லை, ஆம்பளை பிள்ளை தான் கொடுக்கணும்.
அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீ பாரு, ஆண்டவருக்கு கொடுக்கறது எப்படி இருக்கணும்? கர்த்தர் கையில வாங்கி அங்கீகரிக்கிற மாதிரி கொடுக்கணும். நீ அவர் கை எப்படிப்பட்ட கையே? எப்படி கையுமா? அசிங்கமான கையா? எப்படி கையே? பரிசுத்தமான கையே, மேன்மையான கையே, கனமான கையே, நம்மளை சுமக்கிற கையே, நம்மளை வரைந்து வைத்து பார்த்து பாதுகாக்கிற கையே. அந்த கையில நம்ம கொடுக்கறது எப்படி கொடுக்கணும்? அசிங்கமானது கொடுக்கலாமா? முதன்மையானதை கொடு, கர்த்தர் அங்கீகரிப்பார். ஆமென், அல்லேலூயா. கடைசியா ஒரு அங்கீகாரத்தை சொல்லி முடிச்சிடுறேன். நீதிமொழிகள் 28:23. நீதிமொழிகள் 28:23, ஏழாவது குறிப்பு.
28.
28:23.
தன் நாவினால் முகஸ்துதி பேசுகிறவனை பார்க்கிலும்
தன் நாவினால் முகஸ்துதி பேசுகிறவனை பார்க்கிலும்
கடிந்து கொள்கிறவன் முடிவில் அங்கீகாரம் பெறுவான்.
கடிந்து கொள்ளுகிறவன் முடிவில் அங்கீகாரம் பெறுவான். இங்க பாருங்க, எல்லாம் என்ன பாருங்க, உங்களை நான் கடிந்து கொண்டு வசனத்தின்படி நீ நடக்கணும்னு உங்களை உருவாக்கி உருவாக்கி கொண்டு வரும்போது கர்த்தர் என்னதான் அங்கீகரிப்பார். இங்க பாருங்க ஐயா, எல்லாரும் என்ன பாருங்க, உங்களை நான் கடிந்து கொண்டு வேத வார்த்தையின்படி உங்களை முடிவு வரைக்கும் கடிந்து கொண்டு கடிந்து கொண்டு உங்களை சீர்திருத்த முயற்சிக்கிற பாருங்க, எங்களை என்னதான் கர்த்தர் ஆசீர்வதிப்பார், அங்கீகரிப்பார். அல்லேலூயா. உங்களை பார்த்தா என்ன பாருங்க, சோத்திரம் பாருங்க, உங்க பாஸ்டர் எப்படி இருக்காருன்னு ஆரம்பிப்பான். முதல்ல உங்க பாஸ்டர் எப்படி இருக்காரு? அவரா எனக்கு பிடிக்கலங்க, ரொம்ப ரொம்ப கடிப்பு, ரொம்ப கடிந்து கொள்ளுதல், ரொம்ப எப்ப பார்த்தாலும் வெட்டு கத்திங்க. எங்க பாஸ்டராங்க, எங்க பாஸ்டர் சொல்ல வேணாங்க, உங்களை மாதிரி யாருங்க இனிமையா பேசுறா, கிருபையா பேசுறீங்க பாஸ்டர் அப்படின்னு எங்க சொல்றான்? இன்னொரு முகஸ்துதி பாஸ்டரை பார்த்து பேசுறான். அல்லேலூயா. அவன் சித்தப்பன், அவன் முகஸ்துதி பேசி உன்னை அல்வா மாதிரி கொண்டு போய் உன்னை அப்படியே முழுங்கிறதுக்கு பார்க்கறான். அங்க போனோம்னா பாஸ்டர் நீங்க பிரசங்கம் பண்ற மாதிரி எங்க பாஸ்டர் பிரசங்கம் பண்ணல, நீங்க பண்ற மாதிரி எங்க பாஸ்டர் பண்ணல பாஸ்டர், நீங்க நல்லா பண்றீங்க, கிருபையா பண்றீங்க. எங்க நீங்க எங்க இனிக்குதுப்பா, எங்க இனிக்குது? அந்த பக்கம் இனிக்குது. அல்லேலூயா. அந்த பக்கம் இப்ப இனிக்கும், அப்புறம் அந்த பக்கம் கசந்து இன்னொரு பக்கம் இனிக்கும், அப்புறம் கடைசியில போய் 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 கடைசியில பாதாளத்துல விழுக வேண்டியதுதான். இங்க கவனிங்க, முகஸ்துதி பண்ணுகிறவன் அல்ல. அல்லேலூயா. இங்க யார் அங்கீகரிக்கப்படுவான்? யார் அங்கீகரிக்கப்படுவான்? கடிந்து கொள்ளுகிறவன் முடிவிலே அங்கீகாரம் பெறுவான். இப்ப நீங்க பாருங்க, இங்க பாருங்க, எல்லாம் நீங்க பாருங்க, நீங்க கூட உங்க பிள்ளைகளை கண்டு காணாம விடக்கூடாது, கடிந்து கொள்ளணும். ஏய், இப்படித்தான் நடக்கணும், நடக்கலன்னா அப்புறம் உன் சரிப்பட்டு வராது, உன்னை சும்மா விட மாட்டேன், இப்படித்தான் நடந்தா உன்னை நீ கண்டிந்து உன்னை பார்த்தவன உன் உள்ள பயப்படல, நீ அங்கீகாரம் பெற மாட்ட, உன் புள்ள எங்கன்னா போய் அங்கீகாரத்தை தேடிடுவான். அதே மாதிரி சரி, இந்த இடத்துல வர்ற விசுவாசிகள் யாராவது ஒருத்தர் தப்பு பண்ணும்போது அப்படியே சேர்ந்து போய் பாஸ்டருக்கு தெரியாம பண்றியா, கரெக்டு, ஆனா பாஸ்டருக்கு தெரியாம பண்ணு, நானும் அப்படித்தான் பண்றேன், அந்த பாஸ்டர் பையனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவன் நம்மளை சும்மா விட மாட்டான், நம்ம அப்படியே ரகசியமா பேசிக்குவோம், அவன் சும்மா இருக்க மாட்டான். பாத்தியா பிரசங்கம் பாத்தியா, வெட்டு கத்தி அல்லேலூயா அப்படின்னு தனியா போய் நின்று முசு முசு முசுன்னு பேசாத. என்ன பண்ணு? கடிந்து கொள். ஏய், ஊழியக்காரன் பத்தி பேசினீன்னா உனக்கு தான் சாபம் வரும், தெரியுமாயா? போய் சொல்லு விசுவாசிக்கிட்ட. உன் விசுவாசி பாரு, உன் வயசு என்ன, இன்னொருத்தன் வயசு என்ன? இளம் வயசா இருக்கிறவனுக்கு முதிர் வயசா இருக்கிறவன் என்ன சொல்லணும்? டேய் தம்பி, உன்னை பார்த்தா அவன் பயப்படணும். டேய் தம்பி, சபையில வந்து நின்று தேவையில்லாத பேச்சு பேசாத, அது பாஸ்டர் பார்த்தாலும் பார்க்காட்டாலும் கர்த்தர் பார்க்கிறார், வேலையை பார்த்துட்டு போடா அப்படிங்கிறவன் விசுவாசியா? அவன் வந்து ஒரு குசு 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 குடு முணு முணு முணுன்னு மந்திரம் போகும்போது அவனோட கூடிக்கின்னு பேசிக்கிட்டு ஒரு நாள் ஏத்தி ஏத்தி நாளைக்கு அவனை நாசமாக்கி சபையில அவன் வந்து உட்காரும் போது மிருகமா கொம்பு வச்சுன்னு உட்கார மாட்டான், காண்டா மிருகம் மாதிரி இந்த கொம்பை வச்சுன்னு உட்காந்துருப்பான். அப்படி ஆக்கி விட்டு கொண்டு வந்துடுறது. உன்னை அங்கீகரிப்பார் ஆண்டவர். ஒருத்தன் தப்பு பண்ணும்போது நானா இருந்தா என்ன, நீயா இருந்தா என்ன, என்ன பண்ணும்? கடிந்து கொள்ளணும். அப்பதான் உனக்கு முடிவில் அங்கீகாரம். இல்லைன்னா உனக்கு முடிவில் அங்கீகாரம் கிடையாது, முடிவில் நரகம், சாபம். கர்த்தருக்கு சோத்திரம். நான் வசனம் தான் சொல்றேன், உணர்ச்சி வசப்படலை நான். யார் அங்கீகாரம் பெறுவான்? கடிந்து கொள்ளுகிறவன் முடிவிலே அங்கீகாரம். அப்ப முடிவில் அங்கீகாரம்னா என்ன அர்த்தம்? இந்த உலகத்தினுடைய முடிவில, உன்னுடைய வாழ்க்கையின் முடிவில, கர்த்தருடைய வருகையில உனக்கு தான் அங்கீகாரம். உன்னை கடிந்து கொண்டா எனக்கு அங்கீகாரம். நீ குற்றம் செய்யறவனை கடிந்து கொண்டா உனக்கு அங்கீகாரம். குற்றம் செய்யறவனோட, திருட்டு பயலோட, கொள்ளக்கார பயலோட, விபச்சாரக்காரனோட ஒருமித்து போனீங்கன்னா உனக்கு கண்டிப்பா அங்கீகாரம் கிடைச்சிடும்.
ஸ்ட்ராங்கான அங்கீகாரம் கிடைக்கும். யார் அந்த அங்கீகாரம் கொடுப்பான்னு உனக்கே தெரியும், புரிஞ்சுக்கோ. அல்லேலூயா. அங்கீகரிப்பவை எவை, அங்கீகாரம் பெறப்போகிறவை எவை? ஏழு காரியம் சொல்லியிருக்கேன். எல்லாரும் முழங்கால் படியிடுங்க, ஜெபிக்கலாம். எல்லாரும் முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணுங்க. அல்லேலூயா. கர்த்தர் அங்கீகரிக்க வேண்டும். கர்த்தர் அங்கீகரிக்காம எதுவும் நடக்கக்கூடாது. கர்த்தர் அங்கீகரிக்கணும். எல்லாரும் ஜெபிங்க. கர்த்தர் அங்கீகரிக்கணும். கர்த்தர் அங்கீகரிக்கணும். அல்லேலூயா.
Hallelujah, hallelujah, hallelujah.